வணக்கம். சென்னை மேற்கு மாம்பலத்தை சேர்ந்தவர் தான் ஜிம் மாஸ்டரான விக்னேஸ்வர். இவர் 12ஆம் வகுப்பு படிக்கும்போது ஆட்டோ ஓட்டுநருடைய மகளான 15 வயது மகளை காதலிச்சுட்டு வந்திருக்காரு. பள்ளி படிப்பை முடிச்சதுமே ரெண்டு பேருமே ஒரே தனியார் கல்லூரியில் சேர்ந்திருக்காங்க. அப்போது ரெண்டு பேருமே பலமுறை மகாபலிபுரத்துக்கும் போயிருக்காங்க. விடுதியில் அறையெடுத்து உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. இவர்களுடைய இந்த காதல் விவகாரம் கல்லூரி நிர்வாகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் இரண்டு பேருமே 10 நாட்கள் சஸ்பெண்டும் செஞ்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை முடிச்சதுமே விக்னேஷ் சொந்தமாக ஒரு ஜிம்மை தொடங்கி அதை நடத்திட்டு வந்தார். அவருடைய காதலி ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு அங்கே வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஆட்டோ ஓட்டுநரான தனது தந்தையுடன் விக்னேஸ்வருடைய வீட்டுக்கு சென்ற அந்த மாணவி காதல் விவகாரத்தை சொல்லி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டிருக்காங்க. அப்போது விக்னேஸ்வருடைய பெற்றோர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணம் நாங்கள் செஞ்சு வைக்கிறோமா, ஆனால் எங்களுக்கு வரதட்சணையாக ஒரு சொகுசு காரும் என் பையனுக்கு 80 சவரன் நகையும் கேட்டிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த காதலியுடைய தந்தை, என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை அவங்க ஒத்துக்கலை. எங்களுக்கு இவ்வளோ வரதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் அவருடைய காதலி குழம்பி போயிருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் விக்னேஸ்வர், சரிவா இது குறித்து நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி ஹோட்டலுக்கு அவருடைய காதலி அழைத்து சென்றிருக்காரு. அங்கே எப்படி நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை தெரிவித்ததோடு அங்கே வச்சும் அந்த பெண்ணுடன் அவர் தனிமையிலையும் இருந்திருக்காரு. அப்போது ரெண்டு பேருமே நெருக்கமாக இருந்ததை அந்த பெண்ணுக்கு தெரியாமல் வீடியோவாக எடுத்து வைத்துக்கொண்டு அந்த வீடியோவை காட்டி தன்னை மறந்து விடும்படி அந்த பெண்ணையே விக்னேஸ்வர் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. 10 வருட காதலுக்கு பாய் பாய் சொன்ன கையோடு கடந்த மே மாதம் 13ஆம் தேதி தன்னை கடத்தி கட்டாய திருமணம் செய்து வைக்க முயல்வதாக கூறி காதலுடைய குடும்பத்தினர் மீதே விக்கி குமரநகர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றையும் கொடுத்திருக்காரு. காதலி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நம்ம போய் ஃபஸ்ட்டு புகார் கொடுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவர் செஞ்சிருக்காரு. அந்த புகாரில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த புகாரில் எனக்கு ஏற்கனவே மே மாதம் 8ஆம் தேதி வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் முடிந்துவிட்டது என்றும், இனி ஆட்டோட்டுடைய மகள் என்னுடைய வாழ்க்கையில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் தெரிவிச்சிருக்காரு. இதை பார்த்ததும் அந்த காதலி அதிர்ச்சி அடைந்து தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து பூந்தமல்லி மகளிர் காவல் நிலையத்தில் விக்னேஸ்வர் மற்றும் அவரது பெற்றோர்கள் மீது புகார் அளிச்சிருக்காங்க. 5 மாதங்களாக போலீசார் விசாரித்து வந்த நிலையில் ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கருடைய உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் விக்னேஸ்வரை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. விக்னேஸ்வர் மீது பாலியல் பலாத்காரம், SC ST வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது போலீசார் அவரிடம் தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க.